ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான அறிவிப்புகளை தொடர்ந்து வீடியோ வடிவில் கொடுத்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கான சிறப்பு ஊதிய உயர்வு தொடர்பான ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். யாருக்கெல்லாம் கிடைக்கும், இது எப்படி பெறுறது அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க, உங்களோட நண்பர்களுடன் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு அலுவலர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களை கடைநிலை அலுவலராக இருந்தாலும் சரி, அவர் உயரதிகாரியாக இருந்தாலும் சரி, ஸோ அடிப்படையான ஒரு விஷயங்கள் ஊதியத்தை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கான அடிப்படை ஊதியம், டிஏ, அப்புறம் வந்து மெடிக்கல் அலவன்ஸ், இந்த மாதிரி ஒரு சில அலவன்ஸ் வந்து கட்டாயம் வந்து அனைத்து பதவியில் இருக்கக்கூடியவங்களுமே வழங்குவாங்க. இதில் வந்து பதவியில் எந்த விதமான பாரபட்சமுமே இல்லாமல் ஒரு சில அலவன்சஸை பொறுத்த வரைக்கும் துறை சார்ந்த அலவன்சஸ் இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ யூனிஃபார்ம்டு சர்வீஸ் இருக்கக்கூடியவங்களுக்கு ரிஸ்க் அலவன்சஸ் கொடுப்பாங்க. அண்ட் ஒரு சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த உணவு படி அப்படின்ற மாதிரியான பெயரில் வழங்குவாங்க. ஸோ அது வந்து ஒவ்வொரு துறை சார்ந்தது அல்லது பணிபுரியக்கூடிய இடம் சார்ந்து. இப்போ ஹில்ஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ஹில்ஸ் அலவன்ஸ் கொடுப்பாங்க. இந்த மாதிரி அலவன்ஸ் இருக்கும். அதே போல் தமிழ்நாடு அரசில் எந்த துறையில் பணிபுரியக்கூடிய ஊழியராக இருந்தாலும், அவர் எந்த பதவியில் இருக்கக்கூடியவராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு குறைந்தபட்சம் 25 ஆண்டுகள் எந்த விதமான குற்றச்சாட்டுக்கும் ஆளாகாமல் பணிபுரிந்திருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு 2000 ரூபாய் ஒரு முறை வழங்கக்கூடிய சிறப்பு பரிசானது வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு அரசாணை இருக்குது. இது தொடர்பான ஒரு கிளியரான வீடியோ நம்மளுடைய சேனலில் கடந்த வீடியோக்குள்ள சொல்லியிருந்தோம். ஸோ அதே போல தற்பொழுது சிறப்பு ஊதிய உயர்வு பற்றின தகவலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசினுடைய பல்வேறு துறைகளையும் அலுவலக உதவியாளர், வாட்ச்மேன், தூய்மை பணியாளர் இந்த மாதிரி இருக்கக்கூடிய குரூப் டி பணிகளில் எந்த விதமான பதவி உயர்வும் பெறாமல் குறைந்தபட்சம் 20 ஆண்டுகள் பணிபுரிந்து அதற்கு மேலாக ஒரு 10 ஆண்டுகள் சேர்த்து மொத்தமாக 30 ஆண்டுகள் தொடர்ந்து பணியாற்ற வரக்கூடியவர்களுக்கு இந்த சிறப்பு ஊதிய உயர்வானது வழங்கப்படக்கூடிய நடைமுறை இருக்குது. ஸோ இந்த சிறப்பு ஊதிய உயர்வுக்கான கண்டிஷன்ஸ் நான் ஆல்ரெடி சொன்னதான். குரூப் டி எம்ப்ளாயியாக இருக்கணும், ஃபர்ஸ்ட் 20 இயர்ஸ் வந்து எந்த விதமான பதவி உயர்வும் பெறாமல் பணிபுரிஞ்சிருக்கணும். அண்ட் அதுக்கப்புறம் பதவி உயர்வு பெற்றிருந்தாலும் கூட அடுத்த கூடுதலாக 10 ஆண்டுகள் சேர்த்து 30 ஆண்டுகளை கடந்து பணியாற்றக்கூடியவர்களுக்கு மட்டும் இந்த சிறப்பு ஊதிய உயர்வு பொருந்தும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பெறக்கூடிய வழிமுறையை பொறுத்த வரைக்கும் சம்பந்தப்பட்ட ஊழியர்கள் பணிபுரியக்கூடிய துறைகளிலிருந்து சம்பந்தப்பட்ட கருவூல அலுவலருக்கு வந்துட்டு ரெக்கமெண்டேஷன் பண்ணி அனுப்பணும். ஸோ அப்படி அனுப்பும்போது அவங்க கவர்மெண்ட்ல கிளைம் பண்ணி அதுக்கப்புறமா அதை வந்து சிறப்பு ஊதிய உயர்வு வழங்குவாங்க. இதான் நடைமுறை. ஆனால் அந்த அரசு ஊழியர் சங்கங்கள் குற்றம் சாட்டக்கூடிய விஷயம் என்னன்னா, நிறைய கருவூலங்களில் அந்த கருவூலத்துறை அலுவலர்கள் இது தொடர்பாக அதாவது நடவடிக்கை எடுக்க மறுக்கிறதாகவும், அதாவது சிறப்பு ஊதிய உயர்வு கிடைய வழங்க மறுக்கிறதாகவும் தகவல் வெளியாக இருக்கு. ஸோ அதிலும் குறிப்பாக ஒரு சில அலுவலகங்களில் அரசாணை இருக்குது, நீங்கள் கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு அழுத்தம் கொடுத்தா அந்த மாதிரியான அலுவலகங்களில் பணியாற்றக்கூடியவங்களுக்கு உடனடியாக கிடைக்கிறதாகவும் மற்றவங்களுக்கு தொடர்ந்து இல்லாத ஒரு நிலைமை இருக்கிறதாகவும் அரசு ஊழியர் சங்கங்கள் குற்றம் சாட்டியிருக்காங்க. ஸோ அதை அதாவது பொதுவாகவே குரூப் டி எம்ப்ளாயீஸை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கான ஊதியம் அப்படின்றது மிக மிக குறைவு. அதுவும் குறிப்பாக தூய்மை பணியாளர் இந்த மாதிரி பல்வேறு அதாவது சிக்கலான பணிகள் ஆற்றக்கூடிய அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த சலுகையாவது அரசாங்கம் அந்த கருவூல அலுவலர்கள் வந்துட்டு முறையாக பெற்றுத்தரணும் அப்படின்றதான் அந்த அவங்க ரெக்வஸ்ட்டாக இருக்குது. அதே போல் கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள் பணிபுரிஞ்சு இந்த ஓய்வு பெறக்கூடிய காலத்தில் இந்த மாதிரின்னு ஒரு சில ஊதிய உயர்வு கிடைக்கும் பொழுது அவர்களுக்கு இந்த பென்ஷன், ஒருவேளை பென்ஷன் திட்டத்தில் வரக்கூடியவங்களா இருந்தாங்கன்னா பென்ஷன் கால்குலேஷன் அவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். ஆனால் அதை கூட அந்த கருவூல அலுவலர்கள் வழங்க மறுக்கிறதாகவும் அரசு ஊழியர் சங்கங்கள் குற்றம் சாட்டியிருக்காங்க. அதனால் அரசாங்கம் உடனடியாக இந்த விவகாரத்தில் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற மாதிரியும் அரசு ஊழியர் சங்கங்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க. ஸோ நிச்சயமாக அதாவது நான் ஏற்கனவே சொன்னது போல ஒரு குரூப் டி எம்ப்ளாயர் கூடியவங்களுக்கு கிடைக்கக்கூடிய குரூப் டி எம்ப்ளாயி இல்லை, எந்த ஒரு அரசு ஊழியராக இருந்தாலும் அரசின் சார்பில் கிடைக்க வேண்டிய சலுகையை கண்டிப்பாக அவர்களுக்கு பெற்றுத்தர வேண்டியது அந்த கருவூலத்துறை மட்டுமில்லை, அந்த அவர்கள் பணியாற்றக்கூடிய அலுவலர்களுக்கும் இது கட்டாயமாக ஒரு கடமை அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ இது பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சினா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.